சுமங்கலி பாக்கியத்தை முழுமையாக பெற்றுத்தரும் அந்த கார் அடையான் நோன்பு அன்னைக்கு எந்த நிற ஆடையை அணிந்து கொள்வது ரொம்பவே சிறப்பு அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம் அது மட்டும் அல்ல மறந்தும் கூட இந்த இரண்டு தவறுகளை செய்யவே கூடாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம் வணக்கம் நம்ம ஆன்மீகம் தமிழ் வைட் யூடியூப் சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும் காரடையான் நோன்பு மாங்கல்ய பலத்தை பெற்றுத்தரும் இந்த காரடையான் நோன்பு அன்னைக்கு விரதம் இருக்கும் பெண்கள் காலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் உள்ள காமாட்சி அம்பாளின் படத்திற்கு முன்பாக விளக்கேற்றி அப்படி காமாட்சி அம்பல் படம் இல்லைனா ஏதாவது ஒரு அம்மன் படத்திற்கு முன்பாக விளக்கேற்றி வைக்கணும் அப்படிங்கிறது உண்மை அதுக்கப்புறம் ஒரு இலை போட்டு அதன் மீது வெற்றிலை பாக்கு மஞ்சள் குங்குமம் ரவிக்கை துணி பூஜை ஆகிய எல்லா தாம்பூல பொருட்களை எல்லாத்தையுமே வைக்க வேண்டும் அதற்கு பிறகு மாற்றிக்கொள்ள வேண்டிய மஞ்சள் சரடில் கொஞ்சமாக பூ சுற்றி அந்த இலையில் வைக்கணும் அதுக்கப்புறமா ஒரு நூலில் மஞ்சள் தடவி நோன்பு கயிறு தயார் செய்து அதிலும் பூ சுற்றி அந்த இலையிலேயே வைத்திடலாம் நைவேத்தியமாக அரிசி மாவு அது மட்டுமல்ல காராமணி சேர்த்து செய்யும் கார அடை இனிப்பு அடை இரண்டையுமே செய்து வைக்கலாம் கடைசியாக ரொம்பவே முக்கியமாக உருகாத வெண்ணெய் கொஞ்சமாக எடுத்து அந்த அடை மீது வைக்கணும் இதில் கண்டிப்பாக அந்த வெண்ணெய் உருகி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் மிக மிக ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது இந்த ஒரு தவறை அதாவது உருகிய வெண்ணெயை மறந்தும் கூட வைக்கக்கூடாது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு அதுக்கப்புறமா நெய்வேத்தியமாக வைக்கும் பொருளை தீப தூப ஆராதனை காட்டி அந்த நைவேத்தியத்தை மறந்தும் கூட நம்ம செஞ்சிருக்கிற காரை அடையாக இருக்கட்டும் இனிப்பு அடையாக இருக்கட்டும் அந்த ஒரு அடையை மறந்தும் கூட வீணடிக்க கூடாது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு அதாவது நெய்வேத்தியமாக வைக்கும் அடையை வீட்டில் இருக்கிற எல்லாருமே சாப்பிடலாம் மீதமாயிடுச்சு அப்படின்னு மறந்தும் கூட அந்த அடையை குப்பையில் வீசுவதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது மிக மிக நல்லது முடிந்தவரை நமக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு மீதம் இருப்பதை பசுமாட்டிற்கு தானம் கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு உத்தமமான விஷயமாக பார்க்கப்படுது அது மட்டுமல்ல இந்த மங்களகரமான காரடையான் நோன்பு அன்னைக்கு பெண்கள் அணிய வேண்டிய மிக மிக ஒரு உன்னதமான நிறம் அப்படின்னு பார்த்தோன்னா மங்களகரமான அந்த மஞ்சள் நிறத்திலான ட்ரெஸ் எதுவேனாலும் போட்டுக்கொண்டு அந்த பூஜையை செய்து மனநிறைவோடு செய்து தீர்க்க சுமங்கலையாக இருக்கும் வாக்கியத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம் இந்த நாளில் அற்புதமான காரடையான் நோன்பு விரதம் இருக்கும் அந்த நாளில் மறந்தும் கூட கருப்பாலான கருப்பு கலரில் இருக்கும் ஆடைகளை தவிர்த்து விடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது இந்த விஷயங்களை செய்து சில விஷயங்களை செய்யாமல் இருந்து அம்பாளின் பரிபூர்ண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் நம்ம ஆன்மீகம் தமிழ் வைட் யூடியூப் சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும் மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம் நன்றி வணக்கம்